வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆரோவிலில் நடைபெற்ற சர்வதேச ஆன்மீக மாநாடு, ஆளுநர் தமிழிசை பங்கேற்பு. புதுச்சேரியில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட தகராறில் மனைவியின் கழுத்தை அறுத்து படுகொலை செய்த கணவனால் பரபரப்பு. தன்னுடன் சேர்ந்து வாழ்ந்த பெண்ணின் அந்தரங்க புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட புதுக்கோட்டை நபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. ஆரோவிலில் நடைபெற்ற சர்வதேச ஆன்மீக மாநாட்டில் பங்கேற்ற puducherry ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் யோகா பயிற்சி செய்து வருவதன் மூலமாக மிக பெரும் மனசக்தியை அடைய முடியும் என்றும் தெரிவித்தார். அரவிந்தரின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு இரண்டாவது சர்வதேச ஆன்மீக மாநாடு ஆரோவில் நகரில் உள்ள யூனிட்டி மைதானத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ஆரோவில் ஃபவுண்டேஷன் செயலாளர் ஜெயந்தி ரவி வரவேற்றார். மாநாட்டில் பேசிய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், கடலில் அலையானது எப்பொழுதும் அடித்து கொண்டே இருக்கும், அதனை நிறுத்த முடியாது. அதேபோல வாழ்க்கையில் எப்பொழுதும் பல சிக்கல்கள் இருக்கும். ஆனால் நம் மனது பாறையைப் போல உறுதியாக இருக்க வேண்டும். யோகா ஒரு மிக சிறந்த கலை. அது உடல் மற்றும் மன உறுதி, அமைதியும் தருகிறது. உலகில் மற்ற கலைகளின் மூலமாக பெற முடியாத பலனை யோகா தருகிறது. காலை தியானத்தோடு யோகா பயிற்சி செய்து வருவதன் மூலமாக மிக பெரும் மனசக்தியை அடைய முடியும். அதன் மூலமாக எத்தகைய சிக்கல்களையும் உங்களால் சமாளிக்க முடியும் என்றார். கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட தகராறில் மனைவியின் கழுத்தை அறுத்து கணவன் படுகொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடேஸ்வர நகரில் வசித்து வருபவர் ஆசாரி தொழில் செய்து வரும் விக்னேஸ்வரன், வயது நாற்பத்தி ஏழு. இவரது மனைவி இந்துமதி, வயது முப்பத்தி ஏழு. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். மனைவியின் நடத்தை மீது சந்தேகம் அடைந்து விக்னேஸ்வரன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் காலை குழந்தைகள் பள்ளிக்கு சென்ற நிலையில் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த விக்னேஸ்வரன் வீட்டிலிருந்து காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு கோரிமேடு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு போலீசார் இந்துமதியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சரணடைந்த விக்னேஸ்வரனிடம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மனைவி மீது சந்தேகப்பட்டு கழுத்து அறுத்து கணவனை கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தன்னுடன் சேர்ந்து வாழ்ந்த பெண்ணின் அந்தரங்க புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட புதுக்கோட்டை நபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry நகர பகுதியை சார்ந்தவர் ஐம்பது வயது பெண் கணவரை பிரிந்து கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தன் இரண்டு மகன்களுடன் வசித்து வந்தார். மகன்களின் திருமணத்திற்கு பிறகு தனிமையை உணர்ந்த அவர் தன்னுடைய இரண்டு மகன்களின் ஒப்புதலுடன் மறுமணத்திற்காக திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்திருந்தார். இதன் மூலமாக புதுக்கோட்டையை சார்ந்த தனசேகரன் வயது ஐம்பத்தி ஏழு புதுக்கோட்டைக்கு சென்று அவருடன் கடந்த ஓராண்டாக சேர்ந்து வாழ்ந்தார். அப்போது தனசேகரன் முன்னாள் மனைவி மற்றும் பல பெண்களை ஏமாற்றியது தெரிய வந்தது. விரக்தியடைந்த அந்த பெண் அவரை பிரிந்து புதுச்சேரிக்கு திரும்பிய நிலையில் ஆத்திரமடைந்த தனசேகரன் இருவரும் தனிமையில் இருந்த பொழுது எடுத்த அந்தரங்க படங்களை அப்பெண்ணின் உறவினர்கள் மற்றும் மகன்களுக்கு அனுப்பி மிரட்டினார். இது தொடர்பாக அப்பெண்ணின் உறவினர் puducherry சைபர் கிரைம் போலீசார் புகார் அளித்தார். சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரின் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தலைமையில் தனிப்படையினர் புதுக்கோட்டை சென்று தனசேகரனை கைது செய்தனர். வணிகர்கள் நலவாரியம் அமைக்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் puducherry வணிகர்கள் கூட்டமைப்பினர் வாகன பேரணியில் ஈடுபட்டனர். puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு கொடியை அறிமுகப்படுத்தி வணிகர்கள் நலவாரியம் அமைக்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் இன்று வாகன பேரணி நடைபெற்றது. காலை மூலகுளம் எம்ஜிஆர் நகரிலிருந்து பேரணி தொடங்கியது. முன்னதாக எம்ஜிஆர் நகரில் அமைக்கப்பட்ட puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு கொடியை கூட்டமைப்பின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்கள், puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு தலைவர் பாபு ஆகியோர் தலைமையில் ஏற்றப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள அனைத்து பகுதிகளிலுமிருந்து வணிகர்கள் கூட்டமைப்பினர் சுமார் ஆயிரம் இருசக்கர வாகனங்களில் பேரணியில் பங்கேற்றனர். மூலகுளத்தில் தொடங்கிய பேரணி puducherry நகர பகுதிகளில் ஊர்வலமாக சென்று முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை, கோரிமேடு, வழுதாவூர் சாலை, குருமாம்பேட், பத்துக்கண்ணு, கூடப்பாக்கம், வெளியூர் சென்று புதுச்சேரியில் உள்ள இருபத்து ஐந்து தொகுதிகளுக்கும் சென்றது. பேரணியில் ஒலிபெருக்கின் மூலமாக முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டு செல்கிறது. மக்களவை தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய திட்டக்குழு கூட்டத்தை உடனடியாக கூட்ட ஆளுநர் தமிழிசை அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் சட்டசபையை கூட்டி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பட்ஜெட் தாக்கல் செய்து கொண்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் இவ்வாண்டு முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு எவ்வித பூர்வாங்க ஏற்பாடுகளையும் இதுவரையும் செய்யவில்லை. அரசின் தவறான பொறுப்பற்ற நடவடிக்கையால் இந்த ஆண்டிற்கான முழு பட்ஜெட் சமர்ப்பிக்காமல் மூன்று நான்கு மாதங்களுக்கான அரசின் செலவினத்திற்கு அனுமதி மற்றும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் எந்த ஒரு புதிய திட்டத்தின் பயனையும் மக்களுக்கு கிடைக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே துணைநிலை ஆளுநர் அவர்கள் முதல்வரோடு கலந்து பேசி இந்த ஆண்டிற்கான முழுமையான பட்ஜெட்டை சமர்ப்பிக்க திட்டக்குழு கூட்டத்தை உடனடியாக கூட்டி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரியில் பேனர் தடை சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தினார் அதை அதிமுக வரவேற்புடன் துணை நிற்கும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற முப்பத்தி நான்காவது மலர் கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பார்வையிட்டார். புதுச்சேரி அரசு வேளாண் துறை மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் ஆண்டுதோறும் மலர்கள் மற்றும் காய்கனி கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. நிகழாண்டிற்கான முப்பத்தி நான்காவது மலர் கண்காட்சி கடந்த வெள்ளிக்கிழமை தாவரவியல் பூங்கா வளாகத்தில் தொடங்கியது. கண்காட்சியை ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். மலர்கள் மற்றும் பழங்களால் அமைக்கப்பட்ட திருத்தேர், கிருஷ்ணர் படகு, ஆயி மண்டபம், நந்தி சிலை, பறவை உள்ளிட்ட உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. செடிகள், மரங்கள், விதைகள் என விவசாயிகள் பொதுமக்களுக்கு மானிய விலையில் விற்பனை செய்தனர். இந்நிலையில் மலர் கண்காட்சியை புதுவையின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாலை பார்வையிட்டார். அப்போது அவர் மலர், நந்தி சிலை, திராட்சையாலான கிருஷ்ணர் தேர் அமைப்பு உள்ளிட்டவற்றை முன்னின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார். துணைநிலை ஆளுநரை வேளாண் துறை இயக்குநர் வசந்த்குமார் உள்ளிட்ட அதிகாரிகளும் வரவேற்றனர். புதுச்சேரியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும் பொழுது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை.
இந்நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்து மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் puducherry சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சங்க தலைவர் தெய்வீகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த ஐம்பது வருடங்களாக puducherry காவல்துறை விளையாட்டில் சிறந்து விளங்கிய கால்பந்து, கபடி, வாலிபால், கிரிக்கெட், இறகுப்பந்து மற்றும் இதர விளையாட்டுகளில் சிறப்பாக விளையாடிய வீரர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியிலும் அவர்களை கௌரவிக்கும் விதமாகவும் puducherry போலீஸ் துறையில் இணைதல் நிகழ்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விழா puducherry காவலர் சமுதாய நலக்கூடத்தில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுவை அரசு கொறடா மற்றும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஏ கே டி ஆறுமுகம் அவர்களும், புதுவை காவல்துறையில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு வி ஜே சந்திரன் அவர்களும், ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் திரு சண்முக சுந்தரம், திரு கே எஸ் ராமலிங்கம், திரு வெங்கடாச்சலம், திரு கொண்டா வெங்கடேஸ்வர ராவ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முன்னாள் இந்நாள் விளையாட்டு வீரர்களை பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுவை காவல்துறை விளையாட்டிற்கு பெரிதும் உதவிய இறந்து போன புதுவை காவல்துறை முன்னாள் அதிகாரிகள் அனைவரது திருவுருவப்படத்திற்கும் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தென்கொரியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மகளிர் ஆசிய கோப்பைக்கான சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியில் இந்திய அணியில் தேர்வாகி விளையாடிய லாஸ்பேட் துணை உதவி ஆய்வாளர் அருள்குமார் அவர்களின் மகள் சுபிக்ஷா அவர்களுக்கு அகில இந்திய கால்பந்து சங்கம் மற்றும் ஆசிய கால்பந்து சங்கத்தில் கால்பந்து நடுவராக பணிபுரியும் திரு அஸ்வின் சோமன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை காவலர் பயிற்சி பள்ளி காவல் கண்காணிப்பாளரும் திரு ரங்கநாதன் அவர்களும், ஆய்வாளர் திரு ரகுபதி அவர்களும், உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் அவர்களும், ஓய்வு பெற்ற ஆய்வாளர் திரு மனோகர் அவர்களும், ஓய்வு பெற்ற துணை ஆய்வாளர் ஏழுமலை அவர்களும், பெரியாண்டி ஆறுமுகம், அருள்குமார், நாதமுனி, மார்ஸ், அருள்ராஜ் ஆகியோர் ஒருங்கிணைந்து சிறப்பாக நடத்தினர்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பூமி பூஜை விழா அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் பங்கேற்று தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பூமி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜையினை தொடங்கி வைத்தனர். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முதல் கட்டமாக தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து ஆயிரத்தை ஆலய நிர்வாக அதிகாரி உமாபதி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தேவநாதன், வேலு படையாட்சி, கந்தசாமி, ஜெகன்மோகன், துர்கா நகர் ரமேஷ், ஜனா, பாலமுருகன், கலியபெருமாள், ஜெயபால் உள்ளிட்ட பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கினார். புதுச்சேரியில் வருமான வரி ஊழியர்கள் சம்மேளனத்தின் எழுபத்தி இரண்டாவது துவக்க நாளை முன்னிட்டு கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. வருமான வரி ஊழியர்கள் செம்மை நிமித்தம் எழுபத்தி இரண்டாவது துவக்க நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் அமைந்துள்ள புதுச்சேரி தலைமை வருமான வரி அலுவலகத்தில் வருமான வரி ஊழியர்களின் செம்மையானத்தில் எழுபத்தி இரண்டாவது துவக்க நாள் கொண்டாட்டம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி கிளையின் தலைவர் திரு குரு ராகவேந்தர் கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து வருமான வரி ஊழியர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு சிறப்புரை நிகழ்த்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வருமான வரித்துறை மூத்த நிர்வாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். புதுச்சேரி வருமான வரி ஊழியர்கள் பலரும் துவக்க நாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். புதுச்சேரி சட்டப்பேரவையை காகிதமில்லாத நடைமுறையை மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கான டெண்டர் பணிகளை தற்போது அரசு துவக்கியுள்ளது. அனைத்து மாநில சட்டசபை மற்றும் யூனியன் பிரதேசங்களின் சட்டசபை நிகழ்வுகளை ஒரே இணையதள பக்கத்தில் கொண்டு வரும் நோக்கில் மத்திய விவகாரத்துறை அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்காக நேஷனல் இ விதான் நேவா, அதாவது காகிதமில்லா சட்டசபை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பாரம்பரியமிக்க புதுச்சேரி சட்டசபையும் காகிதமில்லாத நடைமுறையை மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு அதற்கான டெண்டர் பணிகளை தற்போது துவக்கியுள்ளது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை டெண்டர் விண்ணப்பத்தினை சட்டசபை செயலகம் இணையதளம் மூலம் வரவேற்றுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பாரம்பரிய சட்டசபை மண்டபமும் டிஜிட்டல் மயமாக்கப்படுகிறது. பேரவை மண்டபத்தில் டிஜிட்டல் திரைகள், ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களின் இருக்கையின் முன் தொடுதிரை வசதியுடன் கூடிய திரைகள், கையடக்க கணினி என பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட உள்ளது.
புதுச்சேரியிலிருந்து விமானம் மூலமாக அயோத்தி சென்ற பாலராமரை தரிசிக்க சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் குறைந்த செலவில் சுற்றுலா செல்ல பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இந்நிலையில் விமானம் மூலமாக புதுச்சேரி வாரணாசி பிரயாக்ராஜ் அயோத்தி செல்ல அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த சுற்றுலா வருகின்ற மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நான்கு இரவுகள் மற்றும் ஐந்து பகலை உள்ளடக்கி திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் காசி விஸ்வநாதர் கோவில், கங்கா ஆரத்தி, கால பைரவர், சங்கடமோகன், துர்கா கோவில், அனுமன் கர்ஹி, சாரநாத், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கம், அயோத்தி பாலராமர் கோவில், ஜென்மபூமி, ஆனந்த பவன், அனுமன் பவன், அயோத்தி உள்ளிட்ட இடங்களில் சுற்றி காண்பிக்கப்பட உள்ளது. டிக்கெட் கட்டணமாக ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற இருபதாம் தேதிக்குள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த கட்டணத்தில் விமான கட்டணம், ஏசி டீலக்ஸ் தங்குமிடம், காலை உணவு, கங்கா ஆரத்தி, படகு சவாரி, காசி விஸ்வநாதர் சிறப்பு தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தை தொடர்பு கொள்ளவும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி குரோம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஸ்ரீ லலிதா வசந்த மண்டபத்தில் லலிதாம்பிகை பஞ்சலோக அம்மன் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி குரோம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயம். இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள யோகமாயா லலிதாம்பிகைக்கு ஸ்ரீ லலிதா வசந்த மண்டபத்தில் லலிதாம்பிகை பஞ்சலோக அம்மன் பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மகா யாகம் நடத்தப்பட்டு கலச நீரானது உட்புறப்பாடு செய்யப்பட்டு அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட திரவியங்களால் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டும் சென்றனர். உரிமம் இல்லாமல் திருமண நிகழ்வில் பஞ்சு மிட்டாய் வழங்கினார் அபராதம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ரவிச்சந்திரன் தலைமையில் கடந்த ஏழாம் தேதி நடத்தப்பட்ட சோதனையில் பிங்க் நிறத்தில் விற்பனை செய்யப்படும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்ற ரசாயனம் கலப்பது உறுதி செய்யப்பட்டது. பஞ்சு மிட்டாய்களில் நச்சுப்பொருள் கலப்பதாக ஆய்வில் தெரிய வந்ததை அடுத்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பஞ்சு மிட்டாய் விற்க உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் துணைநிலை ஆளுநர் தடை விதித்தார். இந்நிலையில் திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகளில் பஞ்சு மிட்டாய் வழங்க உணவு பாதுகாப்புத்துறை கட்டுப்பாடு விதித்திருக்கிறது.
பஞ்சு மிட்டாய் வழங்கும் கேட்டரிங் நிறுவனம் லைசன்ஸ் வைத்திருக்க வேண்டும் என்றும், உரிமம் இல்லாமல் திருமண நிகழ்வில் பஞ்சு மிட்டாய் வழங்கினால் அபராதம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழக சட்டசபையின் முதல் கூட்டம் இரண்டு நிமிடங்களில் நிறைவடைந்தது. ஆளுநர் உரை தமிழ்தாய் வாழ்த்துடன் சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கியது. சென்னை தமிழக சட்டசபையின் முதல் கூட்டம் ஆண்டுதோறும் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் ஜனவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் வழக்கமாக சட்டசபை கூடும். ஆனால் இந்த ஆண்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின் பயணம் போன்ற காரணங்களால் சட்டசபை கூடுவது தள்ளி போனது. இந்நிலையில் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டம் திங்கட்கிழமை அன்று நடைபெற்றது. சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்க ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தந்தனர். தலைமை செயலகம் வந்த ஆளுநருக்கு பேண்ட் வாத்தியம் முழங்க போலீஸ் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. சட்டசபை வளாகத்தில் ஆளுநருக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பும் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் காலை பத்து மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்துடன் சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி இரண்டு நிமிடங்களில் தனது உரையை நிறைவு செய்தார். தேசிய கீதம் முதலிலும் இறுதியிலும் இசைக்கப்பட வேண்டும். உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இருந்தாலும் முழுமையாக வாசிக்க விரும்பவில்லை என்று கூறி உரையை இரண்டு நிமிடங்களில் ஆளுநர் நிறைவு செய்தார். சட்டப்பேரவையில் ஆளுநர் வாசிக்க வேண்டிய உரையை சபாநாயகர் அப்பாவு வாசித்து வருகிறார். அடுத்து வருவது இன்றைய சினிமா செய்திகள். ராஜமௌலியின் ஆர் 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 படம் அற்புதமாக இருந்ததாக ஜேம்ஸ் கேமரூன் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். நாட்டு நாட்டு பாடல் ஆஸ்கார் விருது வென்ற போதும் ராஜமௌலியை ஜேம்ஸ் கேமரூன் பாராட்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. டெர்மினேட்டர், டைட்டானிக், அவதார் உள்ளிட்ட ஹாலிவுட் படங்களை இயக்கியதன் மூலமாக உலகளவில் பிரபலமடைந்தவர் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன். இவர் இயக்கிய அவதார் படத்தின் இரண்டாம் பாகம் சமீபத்தில் வெளியான நிலையில் ஏழு பாகங்கள் வரை இயக்க உள்ளதாக திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் இந்திய படங்களை ஜேம்ஸ் கேமரூன் பாராட்டியுள்ளார். மேலும் அவர் அவதார் படங்கள் குறித்து வெளியான தகவல்களையும் உறுதிப்படுத்தினார். இது குறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில், தாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு இயக்குனரை பார்த்து வியந்ததாகவும், புதிய இயக்குநர்களுக்கு வரும் புதுமையான எண்ணங்கள் தனக்கு வருவதில்லை என்றும் அதற்காக தாம் வருத்தப்பட்டதும் உண்டென்றும் தெரிவித்தார். இன்றைய விளையாட்டு செய்திகள். ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட், இந்தியாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்ற ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா அணி தரப்பில் மஹிலி பிரைடர், மார்டின், ராப் மேக்மில்லன் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினர். பெனோனி பதினைந்தாவது ஜூனியர் உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வருகிறது. பதினாறு அணிகள் பங்கேற்ற இப்போட்டியின் தொடரில் இந்தியா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறின. அரையிறுதியின் முடிவில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இந்நிலையில் சாம்பியன் பட்டம் யாருக்கு என்பதை தீர்மானிக்கும் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இடையிலான இறுதிப் போட்டி பெனோனியில் இன்று நடைபெற்றது. இந்த ஆட்டத்திற்கான டாஸில் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. இதனையடுத்து ஆஸ்திரேலியாவின் தொடக்க ஆட்டக்காரர்கள் ஹரி டிக்சன், சாம் கான்ஸ்டாஸ் ஆகியோர் களம் இறங்கினர். இதில் சாம் கான்ஸ்டஸ் டக் அவுட் ஆனார். இதனையடுத்து ஹக் வெச் ஜெயின் களம் இறங்கினார். ஹாரி டிக்சன், ஹெக் வெச்வெயின் இணை நிதானமாக ஆடி ரன்களை எடுத்தனர். இதில் ஹாரி டிக்சன் நாற்பத்தி இரண்டு ரன்னிலும் ஹேக் வெஜ்வெயின் நாற்பத்தி எட்டு ரன்னிலும் அடுத்தடுத்தாக அவுட் ஆகினர். இதனையடுத்து களம் இறங்கிய ஹர்ஜா சிங் நிதானமாக ஆடி அரை சதம் அடித்து அசத்தினார். ஆல்சோ ரீட் எஸ்ஏ இருபது ஓவர் கிரிக்கெட்டை பட்டத்தை வென்று சன்ரைஸ் அணிக்கு ரூபாய் பதினைந்து கோடி பரிசு. ஹர்ஷல் சிங் ஐம்பத்தி ஐந்து ரன்னிலும் அடுத்து களம் இறங்கிய ரியாஸ் ஹிக்ஸ் இருபது ரன்னிலும் ராப் மெக்மில்லின் இரண்டு ரன்னிலும் அடுத்தடுத்து அவுட் ஆகினர். இறுதியில் ஆஸ்திரேலியா அணி ஐம்பது ஓவர்களின் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தது. இந்திய அணி தரப்பில் ராஜ் லிம்பானி மூன்று விக்கெட்டும் நிமன் திவாரி இரண்டு விக்கெட்டும் வீழ்த்தினர். இதனையடுத்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் சாம்பியன் பட்டம் வெல்லலாம் என்ற நிலையில் இந்திய அணி களம் இறங்கியது. இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக ஆதர்ஷர் சிங் மற்றும் ஆர்ஷின் குல்கர்னி ஆகியோர் களம் இறங்கினர். இதில் ஆதர்ஷர் சிங் ஒருபுறம் நிலைத்து நின்று ஆட மறுமுனையில் விக்கெட்டுகள் விழுந்த வண்ணம் இருந்தன. அதில் ஆர்ஷின் குல்கானி மூன்று ரன்கள் அடுத்து களம் இறங்கிய முஷிர்கான் இருபத்தி இரண்டு ரன், உதய் சஹரான் எட்டு ரன், சச்சின் தாஸ் ஒன்பது ரன், பிரியன்ஷு மோலியா ஒன்பது ரன், ஆரவெல்லி அவினாஷ் பூஜ்ஜியம் என்று எடுத்து அடுத்தடுத்து அவுட் ஆகினர். நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஆதர்ஷா சிங் நாற்பத்தி ஏழு ரன் எடுத்த நிலையில் அவுட் ஆனார். இதனையடுத்து இந்திய அணி நூற்று பதினைந்து ரன்னுக்கு ஏழு விக்கெட்களை இழந்து தடுமாறியது. இறுதியில் இந்திய அணி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று எழுபத்தி நான்கு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலமாக ஆஸ்திரேலிய அணி எழுபத்து ஒன்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது.
இன்றைய உலகச் செய்திகள். அமெரிக்கா சர்ச்சில் துப்பாக்கி சூடு நடத்திய மர்ம பெண் சுட்டுக் கொலை. அவரை நோக்கி பணியில் இருந்த இரண்டு போலீசார் உடனடியாக சுட்டனர். இதில் சம்பவ இடத்திலேயே அந்த பெண் உயிரிழந்துவிட்டார். ஹூஸ்டன் அமெரிக்காவில் ஹூஸ்டன் நகரில் மூவாயிரத்து எழுநூறு சவுத் ஸ்ட்ரீட் பிரேவே என்ற பகுதியில் ஜோயல் ஆன்ஸ்டின் லேக்வுட் என்ற பெயரில் கிறிஸ்தவ ஆலயம், அதாவது சர்ச் ஒன்று உள்ளது. இந்த ஆலயம் நகரில் மக்கள் பரவலாக கூடும் மற்றும் அதிக பரபரப்பு நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது. ஆறு மைல்கள் பரப்பளவில் அமைந்த மிகப்பெரிய ஆலயமும் ஆகும். இந்நிலையில் ஆலயத்திற்கு முப்பது முதல் முப்பத்து ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கையில் குழந்தை ஒன்றுடன் மற்றொரு கையில் துப்பாக்கியுடன் நுழைந்துள்ளார். அவர் ஆலயத்தில் நுழைந்ததும் துப்பாக்கியால் சுடத் தொடங்கினார். இதனால் பிரார்த்தனைக்காக கூடியிருந்த மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து பாதுகாப்பு பணியில் இருந்த இரண்டு போலீசார் உடனடியாக அவரை நோக்கி சுட்டனர். இதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துவிட்டார். அவருடைய கையில் இருந்த ஐந்து வயது கொண்ட குழந்தைக்கு துப்பாக்கி சூட்டில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக குழந்தையை சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். இதேபோன்று ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரும் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இது பற்றி ஹூஸ்டன் நகர் போலீஸ் அதிகாரியான பின்னர் என்பவர் கூறுகையில், சம்பவ பகுதியிலேயே அந்த பெண் மரணமடைந்துள்ளார். குழந்தையை சுட்டது யார் என தெரியவில்லை. ஆண் நபரையும் துப்பாக்கியால் சுட்டது யார் என்ற விவரமும் வெளியாகவில்லை. இந்த துப்பாக்கி சூட்டிற்கான பின்னணி பற்றிய விவரம் எதுவும் தெரியவில்லை. குழந்தைக்கும் அந்த பெண்ணிற்கும் என்ன தொடர்பு என்றும் தெரியவில்லை என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து விசாரணையும் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.